Trend with Bhuva நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முன்குடுமீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கேன். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல்பட்டுலேருந்து 10 கிலோமீட்டர் உள்ள பிவி களத்தூர். ஆக்சுவலாக பிவி களத்தூரோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பொன் விளைந்த களத்தூர். அந்த ஊருக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சுற்றி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் இருக்கிற ஒரு இடம் தான் இது. இங்கே வந்து ஒரு விவசாயம் பண்ணும்போது பொன் விளைந்ததாக சொல்கிறாங்க. அதனால தான் பொன் விளைந்த களத்தூர்ன்ற பேர் வந்து இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து இந்த கோயிலுக்கு நம்ம எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட ஒரு கோயில், 1300 வருடம் பழமையான கோயில். ஸோ இந்த கோயிலோட விசேஷங்கள் என்னென்ன இருக்குது, சிறப்பு அம்சங்கள், அதை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா கோயில் திறந்தாங்க. கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து 6 to 8 வரலும் திறக்கிறாங்க. ஈவினிங் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி 5 to 8 இதுதான் கோயிலோட ஓப்பனிங் டைம். ஸோ நீங்கள் லாங்லேருந்து வரதா இருந்தால் கரெக்டாக டைமிங் பார்த்து நீங்கள் வரா மாதிரி இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட் டைம் வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆக்சுவலாக கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான தூண்கள் நீங்கள் பார்க்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா, ஏன்னா 1300 வருடம் பழமையான கோயில்னால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த பழைய பிக்சர் எல்லாமே இருக்குது கோயிலில், தூண்கள்லேருந்து எல்லாமே. நீங்கள் கோயிலுக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்போயுமே மூலவராக இருக்கிற விநாயகரை ஃபஸ்ட்டு வணங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். கோயில் கிட்டத்தட்ட 1300 வருடங்களுக்கு அப்புறமா கூட எதுவும் ரினோவேட் பண்ணல. பெயிண்ட் அடிக்கிறது எல்லாமே எல்லாம் பழைய சிற்பங்கள் அப்படி அப்படியே இருக்குது. தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம். ரொம்ப ரொம்ப பழமையானது. இங்கே மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி ஃபுல்லாகவே கோயிலை சுற்றி அப்படியே உங்களுக்கு கல்வெட்டு இருந்திருக்கும் பாருங்கள். விநாயகரை வணங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கல்யாண கோலத்தில் வந்து முருகர், வள்ளி தேவன் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க வணங்கிக்கலாம். முன் குடுமீஸ்வரர் அவர் வணங்கிட்டு அப்படியே அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மாள் சூப்பராக காட்சி தராங்க. மதுரைக்கு போக முடியல வயசானவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம். கோயிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நான் நிற்கிற இடமே தெரியும். எதுவுமே ரெலிவேட் பண்ணல கோயிலை, எதுவுமே பெயிண்டிங்கோ இல்லை எதுவுமே பண்ணல. எப்படி அந்த 1300 வருடத்துக்கு முன்னாடி அந்த கோயில் இருந்ததோ ஸோ அதேமாரி நீட் அண்ட் க்ளீனாக பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே சூப்பராக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் எதாக இருந்தாலும் சரி வந்து ஒரு நிம்மதியாக உக்காரணுன்னா வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஏக்கரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடம் இருக்குது, உக்காரலாம், தியானம் பண்ணலாம். சூப்பராக கோயில் அமைஞ்சிருக்கு. சுற்றி நம்ம கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா புறா வேறு பறந்துகிட்டே இருக்குது, காதில் ஒலி ஒலிச்சிட்டே இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது.
கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்கும். உள்ளே இருக்குது வெளிச்சம் இருக்குது, ஆனால் எவ்வளோ வெளிச்சம் இருந்தாலும் உள்ளே உங்களுக்கு தெரியாது. சூப்பராக இருக்குது கோயில் உள்ளே. ஆக்சுவலாக பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக வாங்க. ரொம்ப தூரம்லாம் கிடையாது. செங்கல்பட்டுலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 கிலோமீட்டர் தான். கண்டிப்பாக வரலாம். ரொம்ப பழமையான கோயில் கூட சொல்லலாம். சூப்பராக இருந்தது. நல்லபடியாக கோயில் வந்து சேவிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப பிரமாதமாக இருக்குது கோயில். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரலாம். 1300 வருஷம் பழமையான கோயில். எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, உள்ளே அந்த அளவுக்கு வந்து எல்லா தூண்களுமே பழமையாக ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். என்ன ஒன்றா நம்மளால் கருவறையை கண்டிப்பாக எடுக்க முடியாது. நிறைய கோயிலில் எடுக்க விட மாட்டாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் இருக்கனால நம்மளால் எடுக்க முடியல. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக காட்சி தர சிவபெருமான். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. ரொம்ப தூரம்னா சொல்லிட்டு எதிர்பார்க்க தேவையில்ல. செங்கல்பட்டுலேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் தான் கோவில். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து பார்க்கலாம்.